டயபெட்டிஸ், தைராய்டு அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க plastic surgery பண்ணலாமா? டயபெட்டிஸ், தைராய்டு, வேற எண்டோக்ரைன் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து அந்த டயபெட்டிஸ் இல்லை தைராய்டு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம எந்த மாதிரி வேணாலும் plastic surgery பண்ணலாம். ஹலோ, நான் Doctor Bhagavath Kumar, consultant plastic surgeon, Sri Ramakrishna Hospital. Plastic surgery பற்றி நிறைய டவுட்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். ஸோ உங்கள் டவுட்ஸை இன்னைக்கு கிளியர் பண்ண போகிறோம். முதல்ல தெரிய வேண்டியது என்னது அப்படின்னா, plastic surgery வந்து நம்ம ஹெட் டு ஃபுட், அதான் தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம வந்து plastic surgery சில ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்ரேஷன்ஸு என்ன மாதிரி ஆப்ரேஷன்ஸு, அதில் என்னென்ன டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அதை பார்க்குறோம். நம்ம டயபெட்டிஸ், தைராய்டு அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க plastic surgery பண்ணலாமா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாப்புலேஷனில் டயபெட்டிஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. 1 in 3 diabetes இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி டயபெட்டிஸ், தைராய்டு, வேறு எண்டோக்ரைன் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து அந்த டயபெட்டிஸ் இல்லை தைராய்டு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம எந்த மாதிரி வேணாலும் plastic surgery பண்ணலாம். இதே இது எமர்ஜென்சியாக தான் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கூட வெயிட் பண்ண தேவையில்லை. எமர்ஜென்சியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து டயபெட்டிஸ்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸுக்கு plastic surgery தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக டயபெட்டிஸ் ஆர் வேறு ஏதாவது மெடிக்கல் இல்னஸ் இருக்கும்போது கூட நம்ம வந்து plastic surgery பண்ணிக்கலாம்.